ஹாய், Ganga Kitchen இன்றைக்கி ஈஸியான ஒரு சாம்பார் தாங்க. சிம்பிளாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து துவரம் பருப்பு தான். இது ஒரு கப்பு துவரம் பருப்பு எடுத்து வச்சுக்கிறேன். க்ளீன் பண்ணிவிட்டு இதை தண்ணி ஊற்றி நம்ம அப்புறம் கழுவிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி பார்த்துடலாம். இப்போ நான் ஒரு ஆறு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம தக்காளி சீசனுக்கு கிடைக்க சொல்ல இப்போ விலை மலிவாக கிடைக்கும்ல, அப்போ இது மாதிரி தக்காளி வாங்கி வச்சுங்க. நிறைய தக்காளி போட்டு சாம்பார் வச்சா அவ்வளோ நல்லாயிருக்கும் இது. இப்போது ரெண்டு வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு பல் பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். பச்சை மிளகா அதிகமாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க, இது காரம் கம்மியாக இருக்கிறதுனால நான் அதிகமாக போட்டிருக்கேன். காரம் அதிகமாக இருந்தால் நீங்கள் கம்மியாக போட்டுக்கோங்க. இப்போ நம்ம பருப்பு எடுத்து க்ளீன் பண்ணின்னு வந்துடலாம். நான் சுத்தமாக தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துன்னு வந்துடுறேன். கழுவி வச்சு இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம் தக்காளியெல்லாம் அது கூட போட்டுக்கலாம். இது சாம்பார் நல்லா ஈஸியாக தான். எல்லாத்தையும் போட்டு ஒரே வாட்டி நம்ம குக்கரில் வச்சுட்டு போனால் ஒரு தாளிப்பு ஈஸியாக இருக்கும். அது எல்லாமே போட்டாச்சு. பூண்டு அதிலே போட்டுறேன். வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாம் ஒன்றா போட்டு நம்ம விசில் வைக்க போகிறோம். எல்லாம் போட்டுடலாம். இது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சம் திட்டமாக வச்சுக்கலாம். இப்போ கலக்கி நம்ம விசில் வச்சிடலாம். ஒரு மூணு விசில் வந்தால் போதும். இது நம்ம விசில் வந்தது அதுக்கப்புறம் நம்ம அதுக்குள்ளே புளியெலாம் கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிடலாமா? பார்த்தீங்களா, நல்லா பருப்பு வந்துருக்குதுங்க. கரண்டியில் எடுத்து காட்டுறேன். நல்லா ஒன்று போல் வந்து வந்துருக்கு பாருங்கள். நம்ம தக்காளி அதிகமாக போட்டு வெங்காயம் கம்மியாக போட்டோம்னா நல்லாயிருக்கும். பச்சை மிளகா கொஞ்சம் நம்ம நிறைய போட்டுக்கணும். இது கூட சுருக்கம் இருந்தால் நல்லாயிருக்கும் காரம். இது இட்லி தோசைக்கெலாம் நல்லாயிருக்கும். இப்போ மத்து போட்டு கரைஞ்சிக்கலாம். இது ரொம்ப சாஃப்டாக கடைய வேணாம், கொஞ்சம் கொர கொரப்பாக கரைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா கரைஞ்சியாச்சு. இதோட நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த சாம்பார் பசங்களாம் கூட கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்க. இது தோசை இட்லி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நம்ம பா சாதத்துக்கு தான் செய்கிறோம் நாங்கள் இது. இப்போ வாணலி வச்சு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் கம்மியாக ஊற்றிக்கலாம். நம்ம இது மாதிரி வேக வச்சுட்டு எந்த பொருள் தாளித்தாலும் எண்ணெய் கம்மியாக ஊற்றிக்கோங்க. இது கூட கொஞ்சம் உளுந்து, கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம் எல்லாமே கால் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இப்போ பூண்டு நம்ம தட்டி போட்டுக்கலாம். இது கூட ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ எல்லாத்தையும் தாளி இது நல்லா வதக்கலாம்.
நம்ம இந்த மாதிரி பருப்பு எது வச்சாலும் கொஞ்சம் நம்ம சீரகம் போட்டோம்னா சாம்பார் டேஸ்ட் கூடுதலாக இருக்கும். நல்லா வதங்கணுன்னா இப்போ நம்ம புளி கரைச்சி வச்ச புளி அதில் ஊற்றிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுறோம். இதுக்கும் நம்ம அதுலேயே கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுறோம், இதில் மஞ்சத்தூள் போடணும். இந்த புளி நல்லா கொச்சி வரட்டும். இந்த சாம்பாருக்கு புளி ஊற்றினா தான் நம்ம சாதத்துக்கும் தொட்டுக்க முடியும், சீக்கிரம் கெடாது இந்த சாம்பார். இப்போ நல்லா இது சாதத்தாலும் கொச்சி வந்தப்போ நம்ம பருப்பு ஊற்றிக்கலாம். இப்போ கூட உப்பு போட்டுறேன். நம்ம இந்த சாம்பாருக்கு தேவையான உப்பு நான் இதில் போடுறேன். நல்லா கொதிச்சு வந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ நம்ம கரைஞ்சி வச்ச பருப்பு எடுத்து அதில் ஊற்றிடலாம். இது ஊற்றினோன்னா நம்ம அதுவும் ஒரு கொதிக்க வச்சா போதும். நல்லா சலசலன்னு கொதிக்க வச்சு வந்துச்சு. பருப்பு எல்லாம் அதில் ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. இது ரெண்டு கலக்கி கலக்கி நல்லா கொதித்து வந்தால் போதும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வாசனையாக நல்லா இருக்குதுன்னா சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இந்த பச்சை மிளகாவும் தக்காளி தக்காளி நிறைய போடுறதுனால சாம்பார் டேஸ்ட் கூடுதலாக இருக்கும். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம், கொதிக்கிட்டோம். நம்ம இறக்க சொல்ல கொஞ்சம் பெருங்காயம் போட்டு கட் பண்ணி இறக்கிடலாம். நம்ம எப்போ எப்போவுமே பெருங்காயத்தூள் இறக்க சொல்ல போடணும், போட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதாங்க, சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதமும் ஒரு அப்பளம் இருந்தால் போதும். இந்த சாம்பாருக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இது வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இறக்கலாம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கின்னு அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க சாம்பார். இது இட்லி, தோசை, பொங்கலுக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். இது செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.